கன்னிமையை கடவுளுக்கு அர்ப்பணித்தவரான தூய அந்தோணியார். போர்த்துக்கலின் லிஸ்பன் நகரில் 1195ஆம் ஆண்டு பெரிய பிரபுத்துவ குடும்பத்தில் செல்வ செழிப்புடன் பிறந்தவர் தூய அந்தோணியார். திருமுழுக்கு அருளடையாளம் வழியாக பெர்னாந்து என்னும் இயற்பெயர் பெற்ற தூய அந்தோணியார் தனது இளமை பருவம் முதலே இறைவன் மீது அதிகமான அன்பும் பாசமும் கொண்டிருந்தார். தனது 15ஆம் வயது வரை பள்ளி கல்வியை லிஸ்பனின் புறநகர் பகுதியில் உள்ள தூய அந்தோணியார் துறவற இல்லத்தின் தூய வின்சென்சோவில் பயின்றார். இவ்விடத்திலேயே துறவியாக வேண்டும் என்ற ஆர்வம் அவரது உள்ளத்தில் எழுந்தது. இவ்வுலகில் ஒரு மனிதன் சுகமாக வாழ உணவு, உடை, உறைவிடம் என அடிப்படை வசதிகள் அனைத்தும் தேவை. தூய அந்தோணியாரோ செல்வ குடும்பத்தில் பிறந்தவர். அவருக்கு அடிப்படை தேவைகள் அனைத்தும் அளவுக்கு அதிகமாக நிறைவு செய்யப்பட்டு வந்தன. இருப்பினும் அவருக்கு ஏதோ ஒரு குறை உள்ளத்தில் இருந்தது. அது இறை ஆர்வம். எவ்வளவுதான் செல்வ வளங்கள் இருந்தாலும் இறைவனுக்கு பணியாற்ற வேண்டும் என்ற ஆர்வம் அதிகமாக கொண்டவராக இருந்தார் தூய அந்தோணியார். துறவிகள் ஏறெடுக்கும் மூன்று வார்த்தை பாடுகளான கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் போன்ற மூன்று வார்த்தை பாடுகளையும் ஏற்று சிறப்புடன் வாழ்ந்தார். கற்பு வார்த்தை பாட்டினை முழு மனதுடன் ஏற்று தன்னையே இறைவனுக்கு அர்ப்பணித்தார். கற்பு என்னும் சொல்லில் உள்ள கா என்பது மெய்யெழுத்துக்களில் முதன்மையானது. இர் என்பது கசரதபர என்னும் வல்லின எழுத்துக்களில் இறுதியானது. பூ என்பது 247 மொத்த உயிர்மெய் எழுத்துக்களில் நடுவில் உள்ளது. ஆக கற்பு வார்த்தை பாட்டினை ஏற்கும் ஒருவர் கடவுளை தனது வாழ்வின் முதன்மையாகவும், வலிமையான கடினமான உலக வாழ்க்கை முறைகளை இறுதியாகவும், உலக மக்களுக்கான பணியில் அவர்கள் மத்தியில் நடுவில் ஒருவராகவும் இருக்க வேண்டும். இதனையே கற்பு எனும் சொல் வலியுறுத்துகின்றது. உலக இச்சைகளை வெறுத்து ஒறுத்தல் முயற்சிகளை மேற்கொள்பவர்கள் இறைவனை எளிதில் அடையலாம் என்ற கருத்தின் அடிப்படையிலேயே நம்மில் பலர் பல நேரங்களில் வேளாங்கண்ணி அன்னைக்கு, அந்தோணியாருக்கு என்று வேண்டுதல்கள் பல செய்கின்றோம். காவியுடை உடுத்துவது, புலால் உண்ண மறுப்பது, ஒறுத்தல் முயற்சிகள் என பலவற்றை செய்கின்றோம். இத்தகைய செயல்கள் அனைத்தும் இறைவனுக்கு விருப்பமானவை என்றும், இவற்றை செய்தால் இறைவன் நாம் விரும்பியதை கேட்டதை நமக்கு தந்துவிடுவார் என்றும் எண்ணுகின்றோம்.
வேண்டுதல் நிறைவேறிய பின்னர் பழைய குருடி கதவை திறடி என்ற பழமொழிக்கேற்ப சாதாரண இயல்பு வாழ்க்கைக்கே பலரும் மாறிவிடுகின்றோம். இத்தகையதை அல்ல உண்மையான ஒறுத்தல் வாழ்வு முறை. இல்லாமையிலிருந்து நிறைவை தேடியவர் அல்ல தூய அந்தோணியார். மாறாக நிறைவிலிருந்து வெறுமையை நோக்கி சென்றவர். தனக்கு ஏராளமான சொத்துக்கள் இருந்த போதிலும் அத்தனையையும் இறைவனுக்காக துறந்து வாழ்ந்தவர். தான் வாழ்ந்ததோடு மட்டுமல்லாமல் தூய வாழ்வு வாழ அனைவரையும் அழைத்தவர். அவரது வாழ்வில் ஏராளமான புதுமைகளை அவர் செய்தார். அவர் செய்த புதுமைகளை காணவும் தங்கள் வாழ்விலும் பல புதுமைகளை செய்யவும் கணக்கற்ற மக்கள் அந்தோணியார் தங்கியிருந்த துறவற இல்லம் நாடி வந்தனர். எண்ணிக்கையில் அடங்காத அற்புதங்களையும் அரிய செயல்களையும் இறை துணையால் அந்தோணியார் செய்து வந்ததால் அவரை காண நாளுக்கு நாள் மக்கள் கூட்டம் அதிகமாகிக் கொண்டே போனது. மக்கள் கூட்டத்தை கையாள முடியாமல் துறவற இல்லத்தில் இருந்தவர்கள் திணறினர். இதனை கண்ட அந்த துறவற இல்லத்தின் தலைவர் தூய அந்தோணியாரிடம் நிலைமையை எடுத்துரைத்து நாளொன்றுக்கு 13 புதுமைகள் மட்டுமே செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இல்ல தலைவரின் வேண்டுதல்களுக்கு கீழ்ப்படிந்து நாளொன்றுக்கு 13 புதுமைகள் மட்டுமே செய்வதாக ஏற்றுக்கொண்டார் தூய அந்தோணியார். கன்னிமை வார்த்தைப்பாட்டின் வழியாக தனது வாழ்வை தூய்மையாக வாழ்ந்த தூய அந்தோணியார் ஃபெராரா என்ற இடத்தில் வாழ்ந்து வந்தபோது அவரிடத்தில் மக்கள் ஒரு பிரச்சனையை கொண்டு வந்தனர். அவ்வூரில் வாழ்ந்து வந்த கணவன் மனைவி இருவருக்கும் இடையே பிரச்சனை. தனது மனைவி பெற்றெடுத்த பிறந்து சில நாட்களே ஆன குழந்தைக்கு தான் தகப்பன் அல்ல என்றும் தனது மனைவி தனக்கு துரோகம் செய்து விட்டதாகவும் அந்த கணவர் தன் மனைவி மேல் குற்றம் சுமத்தினார். மனைவியோ, இக்குழந்தைக்கு இவர்தான் தந்தை, என் மீது எந்த தவறும் இல்லை, இதை எப்படி நிரூபிப்பது என்று தெரியவில்லை என அழுதார். இதனை கண்ட தூய அந்தோணியார் மனைவி மேல் எந்த தவறும் இல்லை, கணவனுக்கு மனைவி மேல் உள்ள சந்தேகத்தை தீர்க்க வேண்டும் என்று எண்ணினார். பிறந்து சில நாட்களே ஆகியிருந்த அக்குழந்தையை தன் கைகளில் வாங்கி, உண்மையான கடவுளும் உண்மையான மனிதரும் கன்னி மரியிடம் பிறந்தவருமான இயேசுவின் பெயரால் கேட்கிறேன், உனது தந்தை யாரென இக்கூட்டத்திற்கு உரக்கச் சொல் என்று கூறினார். மழலை மாறாத அப்பச்சிலம் குழந்தை தன் பெற்றோரையும் கூட்டத்தையும் தன் சிறு கண்களால் பார்த்தது. துணிகளால் சுற்றி வைக்கப்பட்டிருந்த குழந்தையால் கைகளை கூட அசைக்க முடியவில்லை. எனவே இறைவனின் வல்லமையால் தூய அந்தோணியாரின் பரிந்துரையால் பச்சிலம் குழந்தை பேசத் தொடங்கியது. அக்கூட்டத்தில் இருந்தவரும் தன் மனைவி மேல் பழி குற்றம் சுமத்தியவருமான அந்த கணவனை பார்த்து சத்தமாக, இதோ இவர்தான் என் தந்தை என்று கூறியது. கூட்டத்தினர் அனைவரும் பேசுவதற்கு வார்த்தையின்றி வாயடைத்து நின்றனர். பச்சிளம் குழந்தை இறைவனின் வல்லமையால் தன்னை தந்தை என்று கூறியதை கேட்ட கணவரும் தன் குற்றத்தை உணர்ந்து மனம் வருந்தி தன் மனைவியையும் பிள்ளையையும் ஏற்று அமைதியுடனும் மகிழ்வுடனும் தனது வாழ்வை வாழ ஆரம்பித்தார். இவ்வாறாக பழிக்குற்றம் சுமத்தப்பட இருந்த பெண்ணின் வாழ்வை காத்தார் தூய அந்தோணியார். அனைவரும் தூய வாழ்வு வாழ வேண்டும். துறவரத்தார் மட்டுமன்று பொது நிலையினரும் கற்பு வாழ்வை பேணி காக்க வேண்டும். ஆக தூய வாழ்வு வாழ்வது என்பது இப்போது மிக கடினமான ஒன்றாக இருக்கின்றது. எத்தகைய வாழ்விற்கு நாம் அழைக்கப்பட்டிருந்தாலும் அதில் உண்மையாக நிறைவாக இருக்க வேண்டும் என்று இறைவன் விரும்புகின்றார். தூய அந்தோணியாரை போல தூய்மையான வாழ்க்கை வாழ முயற்சிப்போம். அந்தோணியார் இறந்த பின்னும் அவரது அழியா நாக்கினை காணவும் அவரது கல்லறையை தொட்டு புதுமைகள் பலவற்றை தங்கள் வாழ்வில் பெறவும் ஏராளமான திருப்பயணிகள் இத்தாலியின் பதுவை நகருக்கு வந்தனர். ஜூன் மாதம் 13ஆம் நாள் அந்தோணியார் இறந்த நாளன்று அவருக்கு திருப்பலி ஒப்பு கொடுக்கவும் அவரது பரிந்துரையை நாடவும் மக்கள் அலையலையாக ஆலயம் நோக்கி வந்தனர். இத்தாலியில் ஜூன் மாதம் பூக்கும் லீலி மலர்களை அந்தோணியாருக்கு காணிக்கையாக செலுத்தினர். இதனை கண்ட அப்போதைய திருத்தந்தை 13ஆம் லியோ லீலி மலரை அந்தோணியாரின் தூய வாழ்விற்கு அடையாளம் என அதிகாரப்பூர்வமாக அங்கீகரித்து அம்மலர்களை கொண்டு அவரை வழிபட அனுமதி அளித்தார். அதற்கேற்றாற் போல அந்தோணியாரின் கைகளில் நாம் லிலி மலர்களை காணலாம். தூய்மையான வாழ்வு வாழ்ந்தவரான தூய அந்தோணியார் நம்மையும் அத்தகைய தூய வாழ்க்கை வாழ அழைக்கின்றார். நாம் தூய்மையாக இருக்க வேண்டுமெனில் தமது உடலும் உள்ளமும் தூய்மையாக இருக்க வேண்டும். ஆகவே அன்பு உள்ளங்களே, நாமும் தூயவர்களாக இருப்போம். தூயவர்களின் பரிந்துரையை நாடுவோம். தூய உள்ளத்தினர் நடுவில் இருக்க முயல்வோம். கன்னிமையை கடவுளுக்கு அர்ப்பணித்த தூய அந்தோணியார் நமது வாழ்விலும் நாம் தூய வாழ்வு வாழ உதவுவாராக. Amen.